அதுக்காகத்தான் பலி கொடுக்குறான். இப்போ இந்த இதெல்லாம் வித்தியாசமாக நடக்குது. உங்களால் வந்து நீங்கள் இப்படியெல்லாம் லஞ்சம் என்பது ஒன்று நடக்குமா, ஊழல் நடக்குமான்னு. சேகர் பாபுன்னு மந்திரி இருக்கார், அவர் ஹெச்ஆர்என்சியில் கொள்ளையடிக்கிறாரு, எல்லாருக்கும் தெரியும். எப்படி அடிக்கிறாங்கங்கிறதெல்லாம் ஒவ்வொரு கோயில் நிலத்தையும் ஏற்கனவே ஒப்பந்தத்துக்கு விட்டதுக்கு, லாங் லீஸ் நீண்டகால ஒப்பந்தத்துக்கு விட்டதெல்லாம் அவர் காலி பண்ணி புது ஆள்களுக்கு ஒப்பந்தம் போட்டு குறைந்த விலையில் வந்து மாதம் இவ்வளோ கொடுத்தா போதும், எனக்கு இவ்வளோ கொடுன்னு கோடிக்கணக்கான பணத்தை இந்து அறநிலைத்துறையிலிருந்து வித்தியாசமாக, நான் உங்கள்கிட்ட வீடியோ டிவியில் எதை காமிப்பான் தெரியுமா? பாருங்கள், இந்த கோயில் நிலத்தில் 40 வருஷமாக இருந்துக்கிட்டு இருந்த ஒரு காலி செய்து விட்டோம், அதை மட்டும் வீடியோவில் காமிப்பான். ஆனால் காலி செஞ்ச இடத்த மறு இதுக்கு யாருக்கு விடுறான், மறு ஒப்பந்தம் யாருக்கு விடுறான், அதில் மாத வாடகையை எவ்வளவு குறைச்சி வாங்கிட்டு இவன் ஒரு மொத்தமாக எத்தனை இவ்வளோ பணம் வாங்குறான். அதாவது மிகப்பெரியதாக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ கோயில் நிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட கால ஒப்பந்தம் போடுவான். வாடகை போய் கேட்டிங்கன்னா மாதம் 10,000 ரூபா இருக்கும், 2-3 ஏக்கர் நிலத்தை. ஆனால் ஒப்பந்தம் இதுக்கு விடுறான் பாருங்கள், அரசியல்வாதி ஒப்பந்தத்துக்கு. அவன் வந்து எனக்கு 10 கோடி கொடு, 20 கோடி கொடு. இதைத்தான் ஹெச்ஆர்என்சியில் வித்தியாசமான விஞ்ஞான ஊழலை பண்ணி சேகர்பாபு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கார். இது ஒன்று. இவங்க ஊழல் பூரா எப்படி போகுதுன்னு புரிஞ்சுக்கணும். சிஎம்டிஏ இங்கே வந்துக்கிட்டு பெரிய பெரிய கட்டிடங்கள் இப்போ எழுப்புறாங்க, 20 மாடி, 25 மாடி, அடுக்கு மாடி, பெரிய கம்பெனி வந்து கட்டுறான். இதுக்கு பூரா சிஎம்டிஏ, சென்னை பெருநகர் இந்த வாரியம், இந்த குழுன்னு இருக்குது, சென்னை பெருநகர் குழுமம்னு இருக்குது. CMDA, city metropolitan development authority, இவங்க வந்து அனுமதி கொடுக்கணும். இப்போ சேகர் பாபுட்ட stalin அதை கொடுத்து வச்சுருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, 20 மாடி 25 மாடி கட்டுறான்னா மிகப்பெரிய கோடீஸ்வர கம்பெனி. அதில் எனக்கு வந்து ஒரு 10 ஃப்ளாட்டை ஃப்ரீயாக கொடுத்துரு, உனக்கு ஒப்பந்தம் இது கொடுக்குறேன் அனுமதி. அப்போ இந்த 10 ஃப்ளாட்டுனா இந்த 10 ஃப்ளாட்டை வெளியில் வந்து 1-2 கோடி 20 கோடிக்கு வித்துடுவாங்க. அப்போ ஒரே ஒரு கட்டிடத்துக்கு அனுமதி கொடுப்பதற்கு இவர்களுக்கு வரும் விஞ்ஞான ஊழல் 20 கோடி வந்துடும். சேகர் பாபு அதில் பாதி எடுத்துட்டு பாதியை stalin கொடுக்குறார். இங்கே அனுமதி வாங்க வேண்டுமானால் சென்னையில் நீங்கள் கட்டடம் கட்டுறீங்கன்னா குறைஞ்சது 10 to 20 லட்சம் சாதாரண இவங்க வந்து இப்போ செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 50 லட்சம் செலவு பண்ணுறாங்க. இப்போது அடுக்குமாடி குடியிருப்பு எனக்கு வேண்டியவர் கட்டினார். எவ்வளவுங்க கொடுத்தேன்னா சேகர்பாபுக்கு 50 லட்சம் கொடுத்தான். நான் 10 வீடு கட்டினேன்.
50 லட்சம் கொடுத்தேங்கிறாங்க. அப்போ இந்த சிஎம்டியில் அனுமதிக்கு பூரா பணம், இல்லைன்னா அந்த கட்டடத்தில் ஒரு 4-5 ஃப்ளாட், இப்படி ஒரு ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊழல் தான் இப்போ நடக்கக்கூடிய சென்னை மாநகராட்சியில் நடக்கக்கூடிய ஊழல். என்னென்னா, பாவம் இந்த அப்பாவி ஒப்பந்த தொழிலாளர்களை வைத்து சூதாட்டம் நடத்தி கொண்டு இருக்காங்க. இவங்களை ஏமாற்றி ப்ரைவேட்டில் விடுறான்னா நீங்கள் எல்லாம் என்ன நினைப்பீங்க? தனியாருக்கு விடுறான்ப்பா. தனியாரிடமிருந்து இந்த ஒவ்வொரு தொழிலாளருக்கும் இவர்களுக்கு கொடுக்கும் சம்பளத்தில், அரசாங்கத்திடமிருந்து கொடுக்கும் சம்பளத்தை அந்த தனியார் கம்பெனிக்கு கொடுக்குற சம்பளத்தில் ஒரு ஆளுக்கு இவ்வளவுன்னு வாங்குறான். அப்போ எத்தனை இது இவங்க இருப்பாங்க பாருங்கள் நீங்கள். அப்போ எத்தனை கோடி மாதம் மாதம் வரும். அதற்காகத்தான் இவர்கள் இதை வந்து தனியார் ஒப்பந்தத்தை ரத்து செய்யாமல் இவர்கள் பெயரை சொல்லி மகா கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இங்கே பிரச்சனை. அவன் பார்த்தான், அதனால் ரோட்டில் வந்து நின்னான். 2000 பேர் இருந்தான், சாப்பிடாமல் கொள்ளாமல் கவலையப்படலை. ஹைகோர்ட்டில் இவங்க தான் தெரியும்ல, ஹைகோர்ட்டில் கோடி வக்கீல் வச்சுருப்பான், அவனை வச்சுருப்பான், அவனை வச்சு ஓட்டில் ஆர்டரை வாங்கி அவர்களை எல்லாம் வெளியேற்றி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை பாருங்கள். அவங்க சொல்கிறாங்க, எங்களை கைது பண்ணி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அடித்தாங்க. ஏன் அடிக்கணும்? போராடக்கூடிய தொழிலாளன் தானே. இந்த கம்யூனிஸ்ட்காரனை என்னப்பா பண்ணுறீங்க? நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த போராட்டத்தை போய் பார்த்தேன், வெறும் கம்யூனிஸ்ட் கூடியாக கட்டியிருக்கான். போலீஸ் கூட்டிகிட்டு போய் அடிக்கும்போது ஒரு கம்யூனிஸ்ட்கார காணோம், ஒரு கம்யூனிஸ்ட் கொடியை காணோம். தொழிலாளர்களுக்கு போராடுவது கம்யூனிஸ்டுகளின் வேலை என்றால் உங்கள் stalin ட்ட சொல்லி நீங்கள் இது பண்ணணும்ல, அவனை வந்து அவனுக்கு பணி பாதுகாப்பு கொடுக்கணும்ல. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? stalin போய் கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா அது சன் பிக்சர்ஸு, அவங்க ஃபேமிலி, இது அவங்க தான் தயாரிச்சிருக்காங்க. அதனால் படத்துக்கு வசூல் வரணும்னு சொல்லி ஒரு 3 மணி நேரம் அந்த படம் 2 மணி நேரம் 48 50 நிமிஷம், 2 மணி நேரம் 50 நிமிஷத்தை ஒரு முதலமைச்சர் வந்துக்கிட்டு இங்கே இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குது, உட்காந்து பார்த்துட்டு ட்விட்டரில் படம் நல்லா இருக்குன்னு சொல்லி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கார். எவ்வளோ கேவலமான முதலமைச்சர். இவங்களை போராடுறவங்களுக்கு என்ன சொல்கிறான், மதிய என்ன சாப்பாடு, மதிய சாப்பாடு ஃப்ரீயாக கொடுப்பானா ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு. அந்த மழை பெய்யும் போது stalin உம் உதயநிதியும் பிரியாணி போட்டாங்க இந்த தூய்மை பணியாளர்களுக்கு. இன்றைக்கி மதிய சாப்பாடு ஃப்ரீயாக போடுறான். ஒன்றும் பிச்சைக்காரனா அங்கே இருக்கிறவன் மதிய சாப்பாடு ஃப்ரீயாக போடுவானா? அவங்க ஏதாச்சும் கடன் வாங்கி வச்சுருந்தா அந்த கடனுக்கு மானியம் கொடுப்பாங்களாம். ஆனால் இப்போ தனியார் கம்பெனிகிட்ட இருந்து நாங்கள் உங்களுக்கு சேர்க்க மாட்டோம், நான் எனக்கு கூட வரக்கூடிய மாதம் கோடிக்கணக்கான படம் நஷ்டம் வருகிறது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட கேவலமான பிறவிகள் நம்ம அரசியல்வாதி தெரியுமில்ல. எதில் லஞ்சம் வாங்குறதுன்னு இருக்குல்ல, லஞ்சம் வாங்கி தொலைகிற. இந்த அன்னைக்கு மதுரையில் மேயர், பெண் மேயர் கணவனை கைது பண்ணியிருக்காங்க. கேட்டால் 150 கோடி ஊழல் அதில் மதுரை மாநகராட்சியில். அவனை சொல்லி குத்தம் இல்லை, அந்த மேயரை கூட்டிகிட்டு வாங்க, மேயர் புருஷனை கூட்டிகிட்டு வாங்க.
அங்கே வந்து அவர் சீட்டு வாங்குறதுக்கு, மேயர் ஆகிறதுக்கு stalin உக்கு எவ்வளவு கோடி பணம் கொடுத்தாங்கன்னு கேளுங்க. இங்கே சென்னையில் ஒரு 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 கவுன்சிலர் எலெக்ஷனில் நிற்கிறவன், திமுக உள்ள நின்னவன்லாம் 1 கோடி 2 கோடி கொடுத்தவனுக்கு தான் சீட்டு கொடுத்தாங்க. மேயராக வர்றவங்களுக்கெல்லாம் பல கோடி. அவன்கிட்ட பல கோடி லஞ்சம் வாங்கித்தானே நீ அவனை மேயராக போடுற. அவன் என்ன பண்ணுறான், வியாபாரமாக்கிட்டான். stalin உக்கு 10 கோடி 20 கோடி கொடுத்து தான் நான் மேயராக வந்தேன், அப்போ நான் சம்பாதிப்பேன்னு தான் சம்பாதிக்கிறேன். அப்போ அவனை போய் கைது பண்ணா யார்? கைது யாரை பண்ணணும்? stalin ஐ பண்ணணும். மேயர் பதவி கொடுக்கும்போது நீங்கள் வாங்கின கோடிக்கணக்கான பணத்துக்காக அது லஞ்சம் தானே. உங்களைத்தான் கைது செய்ய வேண்டும். ஏன்னா அந்த லஞ்சத்துக்கு அடித்தளத்தை போட்டு கொடுப்பதே நீங்கள் தான். அதனால் இத்தனைக்கும் காரணம் இந்த திமுக மாடல் அரசு, stalin தான் இத்தனை ஊழலுக்கும் காரணம். அவங்க மந்திரி சம்பாதிப்பதற்காக ஒப்பந்த தொழிலாளர்களை பலிகடா ஆக்கி இருக்கிறார்கள்.